இன்னைக்கு டே 23ங்க, மார்ச் 11. நம்ம மார்ச் 9 மார்ச் 10 வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணமாக நிறையா கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டே ஈவினிங் முருகருக்கு பூஜை பண்ண போகிறோம். இன்னைக்கு 23வது திருப்புகழ் நம்ம வந்து படிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, இந்த பூஜையில் கலந்துக்கங்க. இன்னைக்கு 23வது நாளுங்க. இந்த 23வது நாளில் நம்ம திருப்புகழ் சுவாமி மலையோடது 23வது திருப்புகழ் படிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க, கேளுங்க. மகர கேதனத்த நுருவி லான் எடுத்து மதுர நாணியிட்டு நெறி சேர்வார் மலையவே வளைத்த சிலையினுடனே லயித்த வலிய சாயக்கண் மடமாதர் இகல வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போயளித்து விடுமாறு இடைவிடாதெடுத்த பிறவி வேறறுத்து இனினிய தாளளிப்ப தொருநாளே அகில மேலுமெட்டு வரையின் மீது முட்ட அதிர்வே நடத்து மயில் வீரா அசுரர் சேனை கெட்டு முறிய வான்வரக்கு அடைய வாழ்வழிக்கு மிளையோனே மிக நிலா வெறித்த அமுதவேணி நிற்க விலை சுவாமி வெற்பி லுரைவோனே விரைய ஞான வித்தை அருள் செய் தாதை கற்க வினவோது வித்த பெருமாளே. பொழிப்புரை நம்ம வந்துட்டு படிக்க போறோம். உலகங்கள் ஏழும் மலைகள் எட்டும் முட்டுமாறு அவைகள் அதிருமாறும் செலுத்திய மயிலை வாகனம் உடையவரே, அசுரர்களுடைய சேனைகள் அழியுமாறு செய்து தேவர்கட்கு முழு வாழ்வு தந்த இளம் பூரணரே, மிகுதியாக நிலவொளி வீசும் அமுதச் சடையார் நின்று கேட்கும் விரும்புகின்ற சுவாமி மலையில் உரைபவரே, விரைவில் ஞான வித்தையை தந்தை கற்க உபதேசித்தருளிய பெருமிதம் உடையவரே, மகர மீனை கொடியில் வைத்தவனும் உருவம் இல்லாதவனும் ஆகிய மன்மதன் இனிய கரும்பை வில்லாக எடுத்து அதில் சுரும்பை நாணாக ஏற்றி நல்ல நெறியில் நிற்பவரும் மயங்குமாறு வளைத்து அவ்வில்லினும் முழித்துவிடும் மலர்கனை போன்ற கண்களுடைய அழகிய மாதர்கள் இகழும்படி வாசனை பொருந்தியிருந்த தலை முழுவதும் வெளுத்து இளமை போய் ஒழித்து ஒளியுமாறு இடைவிடாத அடியன் எடுத்த பிறவி நோயின் வரை அறுத்து தேவருடைய இனிய திருவடிகளை தந்தருளும் நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமோ? இன்னைக்கு நம்ம திருப்புகழ் படிச்சு முடிச்சிட்டோம். நாளைக்கு 24வது நாள் நம்ம வந்துட்டு மறுபடியும் பூஜை பண்ணி திருப்புகழை வந்து படிக்கலாம். தொடர்ந்து பாருங்க.
இன்னைக்கு 24வது நாளுங்க. ஈவினிங் மார்ச் 12. வாங்க முருகருக்கு பூஜை பண்ணலாம். இன்னைக்கு 24வது திருப்புகழ் நம்ம வந்து படிக்கலாம். இன்னைக்கு நம்ம 24வது நாளில் 24வது திருப்புகழ் வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க. பாதி மதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் அருளிய மணபாலா காது முறிவிழி காகமுற அருள் மாய நெதிரு மருகானே காலை நினையனு காமலினதுரு காலில் வழிபட அருள்வாயே ஆதி அயனோடு தேவர் சுழலுள்ள காலும் வகையேறு சிறைமீளா ஆடு மயிலேறி யமர்கள் சூழவர வரும் இளையோனே சூத மிகவளர் சோலை மருவுசு வாமி மலைதனி லுறைவோனே சூரனுடலொரு வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. 24வது திருப்புகழ். இதோட பொழிப்புரையுமே நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா இதோட விளக்கம் தெரிஞ்சிடும். பொழிப்புரை: பிறர் சந்திரனையும் கங்கா நதியையும் மலர்களையும் சூடிக்கொண்டுள்ள சடைமுடியுடையவரும் எம்பொருட்கும் இறைவரும் ஆகிய சிவபெருமான் பெற்றருளிய திருக்குமாரரே, தனிப்பெரும் தலைவரே, கற்கண்டின் பாகினையும் கனிரசத்தையும் மொத்த இனிய மொழியுடைய வள்ளி நாயகியாரது திருவடியை பிடித்து வணங்கிய கணவரே, கொல்லுவதற்கு என்று கனைவிட்டும் அடைக்கலம் புகுந்ததனால் ஒரு கண்ணை கொடுத்து காகத்திற்கு அருள் புரிந்தவரும் மாயவல்லபரும் பாவநாசகருமாகிய நாராயணமூர்த்தியுடைய மருகரே, படைப்பு தொழிலுக்கு முதல்வராகிய நான்முகக் கடவுளுடன் ஏனைய தேவர்களும் தங்கள் தங்கள் உலகங்களை பண்டு போல் அரசு செலுத்தி ஆளும்படி அவர் கட்குற்ற சிறையை நீக்கி மீட்டு ஆடுகின்ற மயிற்பரியின் மீது எழுந்தருளி தேவர் குழாங்கள் சூழ்ந்து வர பவனி வந்து என்று மகளா இளமையுடையவரே, மாமரங்கள் வளம்பெற மிகவும் வளர்ந்துள்ள குளிர்ந்த சோலைகள் பல சூழ்ந்து விளங்கும் சுவாமி மலையின் மீது உறைகின்றவரே, சூரபத்மனுடைய வச்சிரயாக்கை பிளவுபட்டலையவும் கடல் வற்றவும் வேற்படையை விட்டருளிய வல்லபத்தையுடைய பெருமிதம் மிக்கவரே, கூற்றவன் அடியேனிடம் அணுகாகவை உமது திருவடி தாமரைகள் இரண்டையும் வழிபட்டு உய்யுமாறு அருள் புரிவீர். இன்னைக்கு நம்ம 24வது திருப்புகழ் படிச்சுட்டோம். பொழிப்புரையுமே நம்ம படிச்சுட்டோம். நாளைக்கு 25வது நாள் மீண்டும் பார்க்கலாம். இன்னைக்கு 25வது நாள் விரதங்க. மார்ச் 13 ஈவினிங். வாங்க முருகருக்கு பூஜை பண்ணலாம், திருப்புகழும் படிக்கலாம். இன்னைக்கு 25வது நாள், 25வது திருப்புகழ் படிக்க போறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் கேளுங்க. முருகு கால விடமயின்ற இருக்கன் வேலி எனும் மலையங்கி முளைவேரி முகையடர்ந்த முளைமீதே முழுகு காதல் தனை மறந்து பரமஞான ஒளி சிறந்து முகமுறாறு மிக விரும்பி அயராதே அருகு தாளி நரைய விரிந்த குவளை வாச மலர் கரந்தை அடைய வாரி மிசை பொழிந்த நடிபேணி அவசமாகி யுருகு தொண்டருடனதாகி விளையுமன்பி நடிமையாகும் முறைமையொன்றை அருள்வாயே. தருக்கன் வீரர் தலையறிந்து பொறு தசூரனுள் பிளந்து தமர வேலை சுவர் வென்ற வடிவேலா தரள மூரல மடந்தை முளையிலரால அமுதமுண்டு தரணியேழும் வலம் வருந்தின் மயில் வீரா மறுவிலாத திணைவிளைந்த புனம்விடாம லிதநீர்மிருந்து வலிய காவல் புனையிணங்கின் மணவாளா மருவி ஞாலணி செறிந்து யட விசுதவன் நெருங்கி வளர் சுவாமி மலை மறந்த பெருமாளே. திருப்புகழ் 25 படிச்சிட்டோம். இதோட பொழிப்புரையுமே நம்ம படிச்சிடலாம். அஞ்சாமையுடைய வீரர்களுடைய தலைகளை அறிந்த போர் செய்த சூரபன்மனுடைய உடலை பிளந்து ஒளிகின்ற கடல் வற்றுமாறு வென்ற கூரிய வேலாயுதரே, முத்தை போன்ற திருநகையுடைய உமாதேவியாரின் திருமுலைப்பாலை நிரம்ப உண்டு உலக ஏழையும் வலம் வருகின்ற வலிமை பொருந்திய மயில் வாகனரே, குற்றமில்லாத திணைப்பயிர் விளைந்த புனத்தில் எப்போதுமே பரன் மீது இருந்த வலிமையான காவல் புரிந்த வள்ளி நாயகியாரது மணவாளரே, பொருந்திய புலிநகக் கொன்றையும் செருந்தி மலர்ச் செடிகளும் நிறைந்த சோலைகளும் மாமரத் தோப்பும் நெருங்கி வளர்கின்ற சுவாமி மலையில் அமர்ந்த பெருமிதம் உடையவரே, முதிய கரிய விடத்தையுண்டதும் வேல் போன்றதும் ஆகிய இரு கண்களினாலும் உள்ளம் மயங்கி மனமுள்ள தாமரையின் மொட்டு போன்ற நெருங்கிய தனங்களின் மீது முழுகிய காதலை மறந்து பெரிய ஞான ஒளி சிறந்து ஆறு முகங்களை மிகவும் விரும்பி சோர்வுபடாமல் அதற்கு நறுமணங்காமலும் குவளை மற்ற வாசனையுடைய மலர்கள் திருநீற்று பச்சை முதலிய இவைகள் நிரம்பும் அள்ளி திருவடியின் மீது சொரிந்து உமது திருவடியை விரும்பி தன் வசம் அழிந்து உள்ளம் முருகுகின்ற திருத்தொண்டருடன் கூடி அதனால் விளைகின்ற அன்பினால் அடிமையாகும் முறையுடன் கூடிய நல்ல பேற்றினை தருவீராக. பொழிப்புரை படிச்சிட்டோம். 25வது நாள் விரதம் தொடர்ந்து பாருங்க. நாளைக்கு 26வது நாள் நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு 26ங்க, பங்குனி 1, அதாவது 26வது நாள் விரதம். நம்ம ஈவினிங் முருகருக்கு பூஜை பண்ண போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் கலந்துக்கங்க, வாங்க. இன்னைக்கு 26வது நாள். 26வது நாளுக்குரிய திருப்புகழ் நம்ம படிக்கலாம். வாரமுற்ற பண்பின் மாதமுற்ற நண்பின் நீடு மெய்த்தியர்ந்து வயதாகி வாழையீற்று ரிந்த கோல மைக்கண் மங்கை மார்க்கலைக்கு சைந்து பொருள் தேடி ஆரமிக்க பொன்களால மைத்தமர்ந்த மாப்பணிக்கல் விதையதுவான ஆடகொப்ப மைந்த ஓலை முத்த முங்கோடாவி மெத்த நொந்து திரிவோனே சூரனைத்து ரந்து வேரறப் பிளந்து சூழ்சுரர் கணனன்பு செய்யும் வீரா சூகரத்தரொடம்பு தானெடுத்து வந்த சூதனைக்கு சைந்த மருகானே ஏரேதிர்த்து வந்து நீர்கள் கட்டி என்று தானிறைக்க வந்த தொருசாலி ஏமி குத்துயர்ந்த மாவர்கள் மிஞ்சும் ஏரகதத்த மர்ந்த பெருமாளே.
Thiruppugazh படிச்சிட்டோம். இதோட பொழிப்புரை. சூரபன்மனை வெருட்டி ஓட்டி அவனை அடியுடன் பிளந்து தேவர்கட்கு அன்பு காட்டிய வீரமூர்த்தியே, பன்றியுருவங்கொண்டு நீரில் மூழ்கிய பூமியை எடுத்து வந்து தெற்பனாகிய திருமாலின் அன்புடைய திருமருகரே, ஏர்கள் எதிர்த்து வரவும் நீர்கள் தேங்குமாறு கட்டியும் மிகுதியான நீரையும் இறைத்து தொழில் புரியும் வளர்த்த ஒப்பற்ற நேர்பெயர் நன்கு உயர்ந்துள்ள சிறந்த கழனிகள் சூழ்ந்துள்ள திருவேரகத்தில் எழுந்திருள்ள பெருமிதம் உடையவரே, அன்பு பூண்ட தன்மையில் மாதங்கள் செல்ல அன்பினால் வளரும் உடலானது தொடர்ந்து வளர்ந்து வயது நிரம்பி வாழப்பருவம் அடைந்து அங்கும் இங்கும் திரிந்து அழகிய மைப்பூசிய கண்களுடைய பெண்களுடன் நேசம் வைத்து அவர்கள் பொருட்டு பொருள் தேடி மாலைகள் மிகுந்த பொன்னால் செய்து விளங்கும் நல்ல ஆபரணங்கள் விசித்திரமான காதில் அசையும் ஓலை முதலியன அணிந்து அப்பெண்களுடன் முத்தமிட்டு உயிர் மிகவும் நொந்து திரியலாமோ? பொழிப்புரை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம நாளைக்கு 27வது நாளில் பூஜை பண்ணலாம். இன்னைக்கு 27வது நாள் விரதம்ங்க. ஈவினிங் வெள்ளிக்கிழமை வாங்க முருகருக்கு பூஜை பண்ணலாம். இன்னைக்கு 27வது திருப்புகழ் நம்ம வந்து படிக்கலாம். இன்னைக்கு 27வது நாள் 27வது திருப்புகழ் என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க, கேளுங்க. வாதமோடு சூளை கண்ட மாலை குல நோவு சந்து மாவிலவி யாது குன்ம மொடுகாசம் வாயுவுடனே பரந்த தாமரைகள் பீன சம்பின் மாதர தரு பூஷணங்கள் எனவாகும் பாதகவி யாதி புண்கள் ஆனதுடனே தொடர்ந்து பாயிலவி தாதுமங்க இவையால் நின் பாதமல ரானதிங்க நேயே மறவே மறந்து பாவமது பானமுண்டு வெறிமூடி ஏதமுறு பாசபந்த மானவலை யோடலன்று ஈனுமுகு சாதியின்க நதலியோன் ஈடலிதில் லாதன்பின் மூடென போது முன்புன் ஈரருள் கூற வந்து எனையாழ்வாய் சூதமகிழ் பாலை கொன்றை தாதுவளர் சோலை துன்றி சூழுமதில் தாவி மஞ்சி நலவாகத் தோரண நன் மாடமெங்கு நீடுகொடி ஏதலைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. இதோட பொழிப்புரையுமே நம்ம வந்துட்டு படிக்கலாம்.
மா மகிழ் பாலை கொன்றை தாது மாதுளை முதலிய பூமரங்கள் வளம்பெற வளர்ந்துள்ள சோலைகள் நெருங்கி சூழ்ந்திருக்கின்ற திருமதில்கள் விண்ணுலகம் வரை தாவி மேகமண்டலத்தை அளாவி விளங்க தோரணங்களால் அலங்கரித்துள்ள மாட மாளிகைக்கெல்லாம் நீண்ட கொடிகள் விளங்கி மங்களமாக விளங்கும் சுவாமிமலை என்னும் சேஸ்திரம் சிறப்புமாறு எழுந்துள்ள பெருமிதம் உடையவரே. வாதம் சூளை கண்டமாலை குளநோவு கீழ்களில் வந்து பெருந்துன்பத்தை செய்யும் நோய் குன்மம் சுவாசகம் வாயு படர்தாமரை முதலிய படைகள் பீனசம் பின்னுமுள்ள நோய்களும் விலைமகளிர் தருகின்ற ஆபரணங்களாலும் இந்நோய்களுடன் கன்ம மிகுதியால் வரும் தொழுநோய் தொடர்ந்து புண்களற்று பாயும் படுக்கையுமாகி இடைவிடாமல் கிடந்து வலிகுன்றி இருந்து இவைகளால் தேவருடைய பாத கமலின் மீது அன்பு செய்தல் அறவே கைவிட்டு பாவமாகிய கல்களை குடித்து அறிவு மயங்கி குற்றம் பொருந்திய பத்மமாசன வலையிற்கட்டுண்டு உழன்று ஈனமிகுந்து பொருட்பெண்டிர் வசமாகி அவருக்கு உறவாகி அடியேன் பெருமை குன்றிதன் பிறகு உலகினர் மூடன் என்று என்னை இகழும் முன் தேவரில் தன்னுருள் சுரந்து வந்து அடியேனை ஆண்டருள்வீர். பொழிப்புரை படிச்சிட்டோம். தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம 23ஆம் தேதியிலிருந்து 27வது நாள் வரைக்கும் இருந்த விரதங்கள், பூஜை பண்ண முறைகள், திருப்புகழ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம். அடுத்து நம்ம வந்து மீண்டும் 28லேருந்து அடுத்த ஒரு 7 நாளைக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் முருக பக்தர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம்.